ஆ அநீதி நிறைந்த உலகம். இப்போ சிறிய நெருப்பாக இருந்தால்
சூப்பர்.
தான்
உடுக்க தெரிஞ்ச உடுப்பந்தாடா.
டோமினா கொடுத்து விடுவா.
என்ன என்ன மாதிரி அது?
டக்குன்னு சாரியை பார்த்தோன்னா அந்த வைத்திய காட்டின ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தேன் இல்லை. ம் கழுத்தில் கூட ஒரு சாரி ப்ளவுஸ் இப்படி போட போய் எவ்வளோ சாரி ப்ளவுஸ்.
வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம
ஆ பாருங்க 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 பாப்போம். வெக்கப்படாங்க அநியாயத்துக்கு வெக்கப்படாங்க அநியா.
சி வடிவா வந்து எனக்கு உண்மையாவே இவ்வளோ ஒரு குட்டி பிள்ளையா போடுறேன். சூ வடிவா இருக்குது.
ஷூ அனு ஒன்று சொன்னோட கண்ணு விளங்கி தாத்து பாருங்க அம்மா படியோ. ஆ நல்ல மஞ்சள் டிஷர்ட்
மாமா போடு.
அங்கே இருங்க கதிரையில் அம்மா பாப்போம் இருங்க.
சூப்பர்.
சூப்பர் சூ அம்மா.
காட்டு.
ஆ மடிச்சு கொடுங்க மடிச்சு கொடுங்க.
என்னடா அப்ப சொல்லவே தெரியும்.
அத்தையார்.
என்னத்த?
ம் ஆ
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுனிதா.
நான் உங்கள் பிரகிதன்.
நீங்களா
ஆ இல்லையா சொல்லுங்க. ஆ ஹாய் சொல்லுங்க ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க.
ஆ ஹாய் வணக்கம். ஓகே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டாக நிற்கிறோம். என்ன இன்றைக்கி நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
ம் இன்றைக்கு வந்து என்னுடைய பின்னேற வேலைகள் என்னென்னு பார்க்க போகிறோம்.
இன்றைக்கு பின்னேற வேலையெல்லாம் பார்க்க போகிறோமே.
பெரிய வேலை எனக்கு இருக்கு இன்றைக்கு.
லிதியா கூட இன்றைக்கு நல்ல உஷாராக நல்ல ஒரு சந்தோஷமாக நிற்கிறா. பாருங்க, இன்றைக்கு வீடியோ பார்த்து நிறைய பேர் மகிழக்கூடிய மாதிரி இருக்குமே.
ம் இந்த பின்னேற வேலையெல்லாம் முடிஞ்சு வீடெல்லாம் கூட்டியெல்லாம் செய்தாச்சு. ஏன்னு சொன்னால் இப்போ இங்கே வந்து மேலக்கே இருட்டுது. ஏன்னு சொன்னால் மழை மாப்பு மழை தூறிக்கொண்டே இருக்குது.
ம் ம் ம்
கிளைமேட் எல்லாம் பிள்ளையாக இருக்குது. அதால் கொஞ்சம் தடிமன் குணமாகவும் இருக்குது. ஏன் எனக்கு தடிமன் மழை தூர அது சும்மா தூறி கொண்டு இருக்குது.
இது அது கொஞ்சம் மழை இது இதெல்லாம். ம் சரி.
அப்போ வெளி வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இனி நம்ம வீட்டுக்குள்ளே கொஞ்சம் வேலை செய்ய போகிறேன் என்ன. அப்போ இன்றைக்கு
அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோ பார்க்க நீங்கள் வந்து ம மறக்காமல்
மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமர்த்தும் பொழுது நாங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குமே.
கட்டாயம்
ஓகே, அப்போ இன்றைய நாளும் வந்து எங்கள் வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு ஒரு நல்ல நாளாக அமையணும் என்று நாங்களும் வாழ்த்தி கொண்டு இந்த நாளும் நாங்கள் கடவுளுடைய வசனத்தை பார்ப்போம். யாக்கோபு மூன்றாம் அதிகாரத்தில் வந்து நிறைய வசனம் வந்து எழுதியிருக்குது. ஒரு மனுஷனுடைய நாவை குறிச்சு, நாவு வந்து அப்படி எல்லாம் அந்த நாவை வந்து பயன்படுத்தணும். அந்த நாவை பயன்படுத்த நீ எனக்கு நூல்றீங்க அப்போ உற்சாகப்படுத்துறீங்களா?
சரி விடுங்க, உற்சாகப்படுத்து. ஆ
அப்போ யாக்கோபு மூன்றாம் அதிகாரத்தில் எழுதியிருக்குது பாருங்க, சிறிய நெருப்பு வந்து சிறிய நெருப்பு வந்து எவ்வளவு பெரிய காட்டை கொளுத்தி விடுகிறது.
இது எங்கே வாங்க.
நாவும் வந்து நெருப்புத்தான், அது அநீதி நிறைந்த உலகம். அப்போ சிறிய நெருப்பாக இருந்தாலும் அது வந்து பெரிய காட்டை கொளுத்தி விடுகிறதுக்கு ஒப்பாக இருக்கிறது நாவு. ஸோ அப்போ நாவுலால் நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்து அது கொஞ்சம் பாருங்க, ஒரு பெரிய காட்டை கொளுத்துறது ஒரு மோசமான நிலையாக இருக்கிறது. நாவில் வந்து சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைந்திருக்கிறன்னு கூட சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில இது வந்து வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள்னா கூட இது உண்மையில நிறைய ஒரு மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த நாவை எப்படியெல்லாம் நாங்கள் பயன்படுத்துவோம்னா, ஆனால் இது அதில் தொடர்ந்து அப்படி எழுதியிருக்குது, நாவை வந்து ஒரு மனுஷனாலும் அடக்க முடியாது. எனக்கு அதில் வந்து ஏன் அப்படி அடக்க முடியாதுன்னு அந்த இருதயத்தில் வந்து பொல்லாங்கான காரியம் வந்து நிறைஞ்சிருக்குது. அப்போ அதை தானே அந்த இருதயத்தின் மூலமாகத்தான் அந்த நாவு வந்து அடக்கப்படுது. ஆண்டவர் இப்படின்னு சொல்லுகிறாருன்னா, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதில் இருந்தால் உனக்கு நல்ல நல்ல வார்த்தைகள் புறப்பட போகுது, நல்லதை பேச போகிற, நல்லதை நடந்து கொள்ள போகுது. ஸோ அப்படி இந்த நாளும் நல்ல இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. வீட்டில் இருந்து கொண்டு பேச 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 மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நல்ல சமாதானம் உண்டாகும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் போய் இன்றைக்கு என்ன வீடியோ போய் பார்ப்போமே.
ஓகே வாங்கோ.
ஓகே, வந்து எங்களோட வீடியோவில் பதிவு செய்த நாங்கள் வந்து டோமினா அந்த கண் வந்து இப்போ என்ன அதில் ஒரு கண்ணு பக்கத்தில் ஒரு என்ன வந்திருந்தா காய் மாதிரி வந்திருந்தது.
ஒரு காய் மாதிரி அதுக்கப்புறம் இன்னும் வடிவா வந்துட்டாங்க.
அது அப்புறம் இன்னும் காட்டவே இல்லை நாங்கள் என்ன. அப்போ என்ன பார்க்குறாக்கள் ஏதாவது இணைக்க குடும்பம் அப்படி அந்த பிள்ளைக்கு சுகமாயிட்டுதோ சுகம் இல்லையோ என்ன மாதிரியோ வந்து பாருங்க. இப்போ வந்து பூரணமான ஒரு சுகத்தை
நீங்கள் எப்படி காட்டு நல்ல வடிவா இருக்கு இப்போ தேவை.
கடவுள் கொடுத்துருக்கிறார். பாப்போம், இருட்டாக இருக்கா கொஞ்சம்.
அதுக்கப்புறம் அந்த வடிவை பாருங்க இருக்கா சு என்ன வடிவாகுது.
ஆ பாருங்க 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 பாப்போம். வெக்கப்படாங்க அநியாயத்துக்கு வெக்கப்படாங்க அநியா.
சி வடிவா வந்துட்டு எனக்கு உண்மையாகவே ஆசையாகிற பார்க்க.
ஆ சரி, ஓகே.
நல்ல பொலிசிங்க வடிவா.
இப்போ பார்த்தீங்கன்னா பழையபடி கண் அந்த நல்ல மாதிரி நிலைமைக்கு வந்துட்டு அந்த கட்டியல் எல்லாம் கரைஞ்சி போய் விட்டுது என்ன.
ம் கரைஞ்சி போட்டு எடுத்தாச்சு.
அப்போ கட்டியெல்லாம் அப்படி தான் கரைஞ்சி வரும். ஆ எடுத்தாச்சு, அது இல்லாமல் அந்த அந்த புண்ணெல்லாம் காஞ்சி கரைஞ்சி போயிட்டுது.
புண் காஞ்சிட்டு
அப்படி தான் விசுவாசிக்கும், கரைஞ்சி போடுமான்னு பட்டு போன்னு சொல்லணும் வியாதியை பார்த்து.
எல்லாம் போயிட்டு எல்லாம் போயிட்டு.
ம்
தேக்குட்டி அங்கால போங்க. அம்மா பிள்ளைல உடுப்பெல்லாம் மடிக்க போகிறேன்.
சேஃப்டியாக வச்சு தான் ஒரு நாளும் மாறி மாறி போடக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட உறவுகளை இப்போ நாங்கள் உடுப்படுத்த விட
ஆ உறவுகள்லாம் எடுத்திருந்தா கூட
நிறைய உறவுகள் வந்து லிதியா குட்டிக்கு உள்ள உடுப்புகளை வரையக்க போவைக்க கொண்டு வந்து வந்திருப்பினோம், அடுத்து அனுப்பி விட்டுருப்பினோம். பார்த்துட்டு யோசிப்பினோம் பார்த்துட்டு யோசிப்பினோம் இங்கே நாங்கள் லிதியா குட்டிக்கு போட்ட உடுப்புகளை காணையில் போடுற மாதிரி சில மணி காணையில்.
இதுக்குள்ள ஃபுல்லாக அதுதான் இருக்கு. ம்
ஸோ அப்போ எல்லாம் வந்து அப்படியே இருக்கிறபடியாக அதை போட முடியாமல் சூழ்நிலையாக இருக்குது.
இது ஸ்வீட் இல்லை தேவையில்லை.
ஏன் அதுவும் போடலாம். ஆ டேமேஜ்.
டேமேஜ் டேமேஜ்.
ஆ
இது வந்து எங்களோட அண்ணி செல்வி அண்ணி லிதியா குட்டிக்கு அனுப்பின ஸ்வீட்டு.
இது போடுவாவா
ஸ்வீட்டரா
என்னன்னு சொல்லுங்க.
லிதியா?
இது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
இது? ஓ
இது எஸ்எஸ்பி பிளாக்ல பார்த்துருப்பீங்க இந்த சட்டை.
ஸ்டார்ட்டில் போட்டேன் என்ன?
அப்போ பெரிய சட்டை மாதிரி இல்லை.
ஓ பந்து ஓடுதோ?
லிதியா குட்டிக்கு அப்பா வாங்கின சட்டை.
ஆ பந்து இருக்கட்டும், பிறகு அடுப்பம் வீடியோ எடுத்துட்டு என்னம்மா.
இது எப்ப எடுத்தது?
ஆ
இது வந்து ஜாஃப்னா வில்லேஜ் குக்கிங் அன்சியாக்கு எடுத்து கொடுத்த சட்டை.
ம் ஃபஸ்ட்டு அடுத்த என்ன?
முப்பத்தொண்டாண்டு எல்லாரும் எடுத்து அந்த மாறி மாறி போட்டதா.
ம்
என்ன குட்டி சட்டை, இவ்வளோ ஒரு குட்டி பிள்ளையா இருந்திருக்கிறா.
பாவாடையா போடலாம். பாவாடை இப்ப லிதியா.
இதெல்லாமே இப்போ இருக்கட்டுமே, நான் ஞாபகம் அர்த்தம்.
ம் இது யார்கிட்ட? இது யார்கிட்ட?
இதெல்லாம் பெருசு, இதையும் புறம்பா வைக்கும்.
ஆட்ட ஆட்டது இந்தியாண்டியோ சட்டை ஆயிட்டது ஆயிட்ட சட்டை இது.
ஆட்டு
ஆ மடிச்சு கொடுங்க, மடிச்சு கொடுங்க, என்ன வைக்கட்டும், மடிச்சு கொடுங்க, மடிச்சு கொடுங்க, இப்போ மடிச்சு கொடுங்க, வைக்கட்டும், மடிச்சு கொடுங்க.
மடிச்சுதாங்க அம்மாக்கு, மடிச்சுதாங்க. இப்படி மடிக்கிறது? ஆ நல்லா நித்திரோன்னு நல்ல ப்ரெஸ்ஸாக தான் இருக்குது.
நீங்கள்
இதண்டு இது இது இப்போ லிதியான பிறந்த நாள். இது ஒருக்கா போடணுமே.
தைச்சதேண்ணே போடல. அப்போ கல்யாணம் போடுவோமே வெள்ளிக்கிழமை.
ஆ கல்யாணத்துக்கு போ ப்ளவுஸ் அழகா இருக்குமோ?
ப்ளவுஸோட வேறு எங்க ப்ளவுஸ்?
அட ப்ளவுஸ் அளவு வராது, அது காணாது,
எங்க
இடம் இல்லையே உள்ளுக்குள்ள.
உள்ளுக்கிடம் இருக்கும்.
அப்போ அவிட்டு போடலாம் தான் வடிவாக இருக்கும்.
ம் கோயிலுக்கு போகிறேன்.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு கல்யாணம் ஒன்று இருக்கு,
லித்தியா
வடியா இருக்குமே, அழகா இருக்குமா ப்ளவுஸ்?
ஓ ஓ இப்போ பாப்பா எடுத்து வெளியாக வைங்க.
ஏதாவது செய்து பாருங்க.
இப்போ கண்டா அப்புறம் ஞாபகம் வருது என்ன?
ஆ இப்படி கண்டா கண்டா அப்புறம் இல்லை உடுப்பு ஞாபகம் பாரு.
அப்போ அவா கண்டு ஒரு புரும்பா ஒரு அலை மாதிரி வச்சுட்டா எழுதி வைங்க. வாக்கு இது வீட்டுக்கு போகிற உடுப்பு, இது வெளியால் போகிற உடுப்புன்னு ஒன்றில் எழுதி வைங்க ஒரு அறைக்கு.
அதான் அப்புறமா தான் வைக்கும். ம் இது என்ன செய்றீங்க? இது இந்த ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் ப்ளவுஸ் இதுக்குள்ள வச்சு நானே பாருங்க இப்போவே தர்றேன். ம் எங்க எழுதியா? எங்க இருக்கு?
பாருங்கள், அலை மாதிரி வந்து முக்கியமான தேவைக்காக தான் நாங்கள் நேற்று வேண்டினாங்க. என்ன பொறுத்த நேரத்தில்
என்ன இதை பாருங்க, ஸ்வீட்டு.
ஆ இந்தியா குடி ஸ்வீட்டர்
இது யார் அனுப்பினது? வெளிநாடு தான். நான் இதில் லிதியா குட்டி நாங்கள் போடல, என்ன பெருசண்டுட்டு வச்சுட்டோம்.
அளவில்.
பிறகு பார்த்தா அளவில்லா கிடந்து.
ம்
இதுகால வேறுங்க.
ஆ இதால
எல்லாம் வீட்டுக்கு போடலாம், வெளியே வைங்க, அதில் அவுட்டு போட்டு போடலாம்.
இதே மாதிரி இன்னொன்று இருக்குது என்ன, இந்த சூகேஸ்க்கு இருக்குது.
ம்
சரி அப்படியா இருக்கு. இதெல்லாம் இங்கே வாங்குறேன்னா இவ்வளோ பெருமதி எழுதியா விடு.
டோமினா தான் கதைங்க, தமிழை மறக்க போறீங்க.
சரி,
பார்த்தீங்களா? சரி
வீட்டில் தமிழ் மொழி போடகன் பொலியுதியல் போட
பொலியும் தானே பொலியா. இப்போ நான் இன்னும் நினைச்சிட்டு மறந்து போட்டேனே.
செந்தமிழ் பைந்தமிழ்
நிறைய உடுப்படுத்தி வச்சிருந்தேன்.
செந்தமிழ் தேன்மொழியால்.
ஆ இதே இதை பாருங்க. இதை யார் எடுத்து தந்தது?
ஆ இது என்ன குட்டி சட்டையாக இருக்கா என்ன?
இதை யார் எடுத்து தந்தது? இதெல்லாம் எழுதியாக அந்த போட்டுருக்காங்க.
நித்தியின் பிறக்கிற பிள்ளைக்கு சரியா இருக்கும்.
ம் அப்புறம் குட்டியா கிடக்கு.
அது வைங்க புரும்பா. இப்படி இப்படி குட்டி சட்டையில் புரும்பா வைங்க, அப்படியே
ம்
இது போட்டதா இல்லையா?
நெத்தியில் கொடுத்துடலாம்.
ஒரு சும்மா அந்த முப்பத்தொண்டாண்டு சும்மா போட்ட உடுப்பெல்லாம் அந்த ஒருக்கா போட்டு அப்படியே வச்சதா.
ஓ
இஞ்சி
அது பிறகு இதுக்கு மிக அவ்வளோ வித்தியாசம்.
ஆ
இப்படி இருந்த பிள்ளை இப்படி வந்துட்டு. இது வந்து அணு எடுத்து தந்தது லிதியா குட்டி. லிதியா குட்டி, இது யார் எடுத்து தந்த பிள்ளைக்கு?
ஞாபகம்
சு கடவுளே, அம்மா முன்னேற்றம்
ஷோ அனு சொன்னோட கண்ணு பிள்ளைங்க இது அத்தையா பாருங்க அம்மா.
இதை மேல எடுத்து வந்தது அத்தை எடுத்து வந்தோம்.
தானடா. அப்ப சொல்லவே தேவை. எந்த அத்தை?
அத்தை யாரு?
எந்த அத்தை எடுத்து தந்தவ?
ஏஞ்ச
ஆ ஆ சின்னத்தியாமா?
சின்னத்தை
ஆ சின்ன அத்தை. ஆ புற என்ன அப்பா.
கடவுளே,
சின்னத்தை
இது வந்து அனுஷாக்கு எடுத்து தந்தவ சரியோ?
ம் ஆத்தினம்மா.
இது எதை யார் எடுத்து தந்த? ஆத்தி எடுத்து தந்தவ?
ம் ம்
ஆ சு சரி. இப்போ நீங்க மடியில வந்து இருந்த நீங்கள் ஆ விளங்கல. கதிரையில போயிருங்க அவன். ஆமாம், உடுப்பெல்லாம் மடிக்கிறேன். ஏன்
இருங்க பிள்ளை காதிரையில் அம்மா மடிக்கட்டும்.
எழுமுங்க, வேர்க்க போகுது பிள்ளைக்கு.
ஏம்மா?
இதுல இருக்கு, எழுமுங்க. ஓ, இது என்ன இது?
ஆ பிள்ளை ஸ்வீட்டர்.
ஸ்வீட்டு. பிள்ளைக்கு இப்போ இது அளவில்லை, நீ போடுங்க.
ஆ சொல்லுங்க பிள்ளை, என்னன்றது இது?
இது என்ன இது என்னன்னு சொல்லுங்க.
என்னது?
ஸ்வீட்டு ஸ்வீட்டு.
ஆ அது சொல்லுவா.
ஆ அவன் சொல்லுவேன். இது லிதியா குட்டிக்கு தேவைப்படாது. இதை வைப்போம். எழுமுங்க பிள்ளை. இந்த பிள்ளை விடுவது இல்லை.
ம்
இந்த பிள்ளை அங்கால வீடோட அச்சா குட்டி ஸ்வீட்டர் போட போகிறாமா, போடுங்க போய்.
ஆ ஸ்வீட்டர் போடும்.
இது வந்து இது நல்ல பெரிய சட்டை லிதியா கிறிஸ்மஸுக்கு.
ஆ இது நாங்கள் எடுத்து நாங்கள் போடலாமே வழியால்
ம் இது வழியால் போடலாம்.
வழியால் போடலான்னு வச்சாவா கலவையில் வந்து கடை போடும்.
ஆ
இது போன பர்த்டேக்கு தைச்சது என்ன? இது போடுங்க இப்போ வீட்டுக்கு போடலாம் இப்போ.
ம் பர்த்டேக்கு தைக்கல. சரி, இது வீட்டு போடக்கூடாது, இது அளவு தானே, வழியால் போடலாம்.
ஏ ஆ அப்போ போடுங்க.
இதுண்டே தான் கண்டேன் நான். இந்த எத்தனை நாளாக தேடி நான் காணையிலேயே.
ஆ கொண்டா ஸ்வீட்டர் அது பிள்ளைக்கு போடுறாக்கா. அப்போ வீடியோ எடுத்துகிட்டு போட்டு விட்றோம் பிள்ளைக்கா. நான் அச்சா பிள்ளை இல்லை? ஆ ஆ அச்சா பிள்ளை சொல்வழி கேட்குமா அவங்களோட பிள்ளை.
இங்கே பாருங்க, இந்த சட்டை எழுதிய பேணியால எல்லாம் கீறி போடாதபடி வச்சிருக்கேன்.
அது தெரியலையா? ம் அது போடலாமா?
ஆ போடத்தான் முடியும். மடியா சட்டை அம்மா செலக்ட் பண்ண
ம் சூச்சி இப்படி சட்டை எல்லாத்தையும் ஒரு நாளமாக போட்டு போட்டு விட்டு என்ன வடிவாக இருக்குமே வீடியோவுக்கு.
இப்போ தனக்கு ஸ்வீட்டரை போட்டு ம் பாவாடை
ஸ்கர்ட் அம்மா விரும்பி எடுத்த ஸ்கர்ட் பாவாடை.
அம்மாவுக்கு இருக்குதுங்க.
ஆ
என்ன சரி லாஸ்டிக் இருக்கு, அதான் போடுறேன். டிஷர்ட் இது வந்து ஜேர்மனில் இருக்கிற ஒரு ஆண்டி எடுத்தவன். இங்கே வந்து ஜேர்மன் பயணி.
ம்
ஏ அவன் எடுத்து.
எங்களோட ஜெர்மன் ட்ராவல்
ம்
இந்த இதாட்ட
இது வந்து
சச்சின்
கனடாவில் இருக்கிற யாருங்க
கலையம்மா.
கேளியம்மா.
ஆ கலையம்மா இப்போ வரைக்கும் ரெண்டு மூணு உடுப்பு போடல அந்த வேணா லிதியா குட்டி.
அதான் இது இதுவும் அந்த டிஷர்ட்.
ஆ போடாமல் இருக்க புதுசாக போட்டாச்சா?
இல்லை இல்லை போட்டாச்சு. நான் ஞாபகமாக இருக்கு ஒவ்வொரு நாட்டு உடுப்பு.
ஆ
இதெல்லாம் ஃபுல்லாக ஜேர்மன் தான். லிதியா குட்டி லிதியா குட்டிக்கு போடெல்லாம் பத்து வயசு வரும்.
ஆ இதெல்லாம் செல்வேண்டியாக்கள் அனுப்பினேன். ம் அது வளர வளர போடலாம் வாக்கு.
இதெல்லாம் புரும்ப இருக்கட்டும். இனி நான் தூக்கி மேலே வைப்போம். லிதியா குட்டி அங்கே போங்க, நேரம் போதும். அப்பா உடுப்பெல்லாம் மடிக்கணும். எடுத்து தான் கொடுத்து.
இல்லை மெயின் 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 லிதியா குட்டினா.
ஆ அதான் முதல் லிதியானே.
ஓ லிதியா குட்டி தலையெல்லாமே நம்ம குழம்பு பட்டியல்.
இங்கே நல்ல டிஷர்ட்
ஆ நல்ல மஞ்சள் டிஷர்ட்
எல்லாம் புதுசு. இதெல்லாம் புதுசு, இதெல்லாம் புதுசா?
ஒரு கொஞ்சம் போ போடலாம் வாக்கா.
இங்கடா புதுசு.
ம் இதுவும் புதுசு.
ம்
இது ஏன் அப்படி தாட்டே அம்மா போடட்டே? ஆ யாருக்கும் அம்மா போடுறேன்.
அங்கே இருங்க கதிரையில் அம்மா பாப்போம் இருக்கா. ம் சூப்பரா சூ அம்மா போட சூப்பரா பாரு.
சூப்பர் அம்மா சூப்பர். கடவுளே, பிள்ளைய கட்ட எனக்கு சொல்லிக்க விட தமிழ்.
அம்மா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னே இந்த டிஷர்ட் நல்லா இருந்துக்க வேணும்.
அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னே நான் சொல்லி ஏழு வருஷத்துக்கு முன்னே பதினெட்டு வயசுல அழகா இருந்தது.
அப்போ ஏ ஆ
லிதியா அப்பா கூப்பிடுங்க லிதியாவை.
ஆமாம் இங்கே வாம்மா பிள்ளை, இங்கே வாம்மா. இப்படி இல்லைம்மா காரையில் ஏம்மா காலையில் முழக்க கூடாமல் விட்டு போகல. இங்கே வாம்மா, இங்கே வா பிள்ளை, இங்கே வா. காரையிலும் ஆ ரைட். இங்கே பாருங்க இல்லையா குட்டி இப்போ கதிரையில் இருக்குது. ஆ கதிரையிலும்
லிதியா குட்டி இதார் எடுத்து தந்த பிள்ளைக்கு? சச்சினா? சச்சின் எடுத்து தெரியல, சச்சின் எடுத்து தந்தாங்க வேறு. இது அக்கா, இந்த அக்கா சந்தியா இல்ல?
வா எல்லாரும் ஞாபகம் வச்சுக்க என்ன.
ஆ இல்ல, மோனிகா.
தாத்தாவா?
மோனிகா மோனியா
மோனியா.
மோனியா கம்சி கம்சி புள்ள சொல்லுதான். எங்கட பிள்ளையில ஒரு பழக்கம் இருக்கு, என்ன சொன்னாலும் தெரியான்னு சொல்லாது, ட்ரை பண்ணி சொல்ல பாக்கும்.
ஓ எல்லாம் சொல்லி கொடுத்தா சொல்லுவா என்ன. ஓ
ஆ அப்ப இதான் எடுத்து அந்த பிள்ளைக்கு? சச்சின் இல்ல,
மோனியா.
ஆ மோனியா பிள்ளைண்ட சித்தப்பா சித்தி.
ம் ஓ சித்தப்பா.
ஆ சித்தப்பா சித்தி. ஓ அக்கா எடுத்து தந்த. ஓ அக்கா எடுத்து தந்த. அப்ப இதார் பிள்ளைக்கு தச்சு தந்தது? மோனியா சித்தியோ?
இது அப்பா தைச்சதா?
அப்பா தச்சு தந்தது. அப்பா தச்சு சரியான கதையில கேளுங்க.
ஓ அப்பா தைச்சா.
அப்பா தச்சு தந்தது. ஆ அப்ப இதற்கு அப்ப மேல எடுத்து தந்தது. ஆ இதார் தந்த பிள்ளைக்கு? சச்சின் இல்ல, அம்மம்மா.
அம்மம்மா
அம்மம்மா சச்சின் இல்ல, அம்மம்மா. ஆ
அப்ப இது
இது யாருன்னு சொல்லுங்க. அப்ப லிதியா குட்டி தந்தது இது இது இது.
அதில் இருங்க கீழே. இது ஏம்மா கரையில் இருக்கணும்.
நான் இப்ப என்ன செய்ய போறேன்னா, முதலாவது இதை வைப்பேன். இதெல்லாம் வந்து வெளி உடுப்பு, சரியோ?
இதே கூட இன்னும் வெளியே விடுப்பாம்மா பாப்போம்.
வெளி உடுப்போல வைக்கணும். வைக்க ஆசையாக தாங்க கிண்டாம குள்ளாம நீட்டா எடுக்கணுமே. தியா குட்டி என்ன செய்றீங்களா? இந்த குழந்தை இங்க பாருங்க, லிதியா என்ன செய்யுதுன்னு.
இதே கூட என்ன செய்றீங்க
இது வந்து வீடியோக்கு போகிறோம். இது முப்பது
பாப்போம். ரைட்டா பாருங்க. வீட்டில் பாருங்க உண்மையில் என்னென்றால் வீடு வந்து ஞானத்தினால் கட்டப்பட்டு விவேகத்தினால் அறைகளில் அருமையான இனிமையான சகலவித பொருள்களும் நிறைந்திருக்குமா. பாருங்க என்ன மாதிரி எங்களோட மனசு ஞானமாக எல்லாம் அடிக்கி அடுக்கி வைக்கிறான்.
போட்டோ இங்கே தான் போகணும்.
ஞானம் இதெல்லாம் ஒரு ஞானத்தினால் செயல்படுற விஷயங்கள். ஞானத்தினால தான் எல்லாம் சேர்க்கணும்,
நான் புது
கவனமாக பாதுகாக்கணும்.
புது உடுப்பு.
அதான் வந்து ஞானத்தை த தார முதலாம்.
சரியா? நீங்க விட்ட இது வந்து புது உடுப்பு, இதை புரிம்பா.
ஓகே.
இது புது உடுப்பு, தேவையில்லாத உடுப்பு, இதை வைப்போம். இது வந்து ஏன் தேவையில்லைன்னு சொன்னா இது அளவு இல்லை குட்டிக்கு. அவன் வளர்ந்த அப்புறம் போடட்டு.
பானோ பான் வேணுமோ?
பான் போகுதா? பான் போகுதா? எழுதியா குட்டி? பொறுங்க வா. கோபிநாள் உஷாரான உஷாரா தாங்க தான். என்னம்மா கேட்கும்?
கேக்கோ
நீங்க அப்பா தான் கேட்கணும் முதல்ல, அம்மாட்ட கேட்கக்கூடாது.
கேக்கு சாப்பிட்டாச்சு பிள்ளைக்கு நேர் மணி தான் இல்லை. ஓகே கேக்கு
அது நேற்று சாப்பிட்டேன்.
கணக்கா கொடுக்கக்கூடாது, மெயின் இப்போ இல்லை.
இந்தா
கேக்கு இதெல்லாம் புரியுமா? இதெல்லாம் எங்கட நித்தின் இல்லை, அது இல்லை இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு இருக்கு.
அது ஒரு சொப்பு மேய்க்கில் போட்டு வைங்க ஒன்றும் இல்லை. அது ரொம்ப ஆ
நிதியா
லிதியா ஓய்,
யா ஊஞ்சா ஊஞ்சா ஏ ஊஞ்சாட புரியும். சரி நேற்று ஊஞ்சாடு நீ ஊஞ்சால் ஊஞ்சால் நேற்று ஊஞ்சாடுன பிள்ளை. ஆ
இன்னும் உடுப்புகள் வெளியால இருக்குது. இப்ப மலையாண்டபடியா காயில உடுப்புகள்.
இல்லையா ஒரு பாட்டுன்னு பாடி காட்டும். நன்றி பாட்டும். ஆ நன்றி பாடி பாடும். நன்றி. இப்போ பாட்டெல்லாம் பிள்ளை மறந்து ஓட்டு போடும். அக்கா பாடு.
அவ கதைக்க வலிக்கிட்டா தானே அந்த பழைய பாசையில மறந்துட்டேன்.
இப்போ கதை கவலை வழியாக கொஞ்சம் கதை கூடினோடைய பாட்டு மறந்துட்டு அவ்வளோ.
இல்ல இல்ல, அதாவா பாடினது பாட்டு இல்லை தானே, அதாவா அந்த நேரத்தை எனக்கு தெரிஞ்ச பாசையில சொன்னவா.
அப்படியோ? ம்
இப்ப அந்த பாசையில் வராது. இனி அவ பாட்டு படிப்பான். எழுதியா குட்டி?
அங்க
லிதியா குட்டிக்கு அளவில் உடுப்பு தான் நிறைய இருக்குது. அதெல்லாம் திரும்ப ஒரு பேக்ல கொண்டு வச்சாச்சு.
ம்
இந்தா
ஓகே, இன்னும் இருக்குது பொறுங்க.
கிடக்கும்.
எல்லாம் எடுக்கக்கூடிய மேவே இங்கே ஒரு நான் ஒரு அது போடக்கூடிய மே.
ஆ அதான் நான் உங்களோட உடுப்பேன் லிதியா குட்டி இதுக்குள்ள வைப்பேன்.
அதுக்காகத்தான் நான் அதுக்காகத்தான் இந்த விலைக்கு நேற்று அலமாரி வேண்டி தந்துடாக்கும். இப்போ அலமாரி இந்த விலை நாங்கள் சொல்லல. அலமாரி வந்து எவ்வளோ கடத்துனாங்க?
ஐம்பத்தி ரெண்டு
ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கடத்துனாங்க. ஏற்றி கொண்டு வந்த கூலி ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுவா கொடுத்தது.
இல்லை ஐம்பத்தி நாலு முடிஞ்சு.
ம்
ஸ்வீட்டு இந்த புரும்பா. ஓகே, இது வந்து லிதியா குட்டி பாட்டி ஃபோன்.
மேலே கொழி விடுங்க. இல்லை அங்கே பக்கம்
பாட்டி ப்ரோ அது வந்து ஹேங்கரில் கொழுவலாம். ஹேங்கர் இருக்குது கடையில் கொண்டு வந்து அப்படியே கொழி ஊட்டியெல்லாம் அப்படியே இருக்கும்.
அது இங்கே
ஓகே,
இது
இது இருக்குதுல்லே.
அதெல்லாம் இருக்காது.
நெட்டு.
சத்தமும்
சரி, இப்படி இருக்கட்டும். கொஞ்சம் கொஞ்சம் உங்க அம்மா வைக்கிறேன்னா பிள்ளைல குண்டக்கூடாது.
சரி,
சரி,
சூப்பரா.
சூப்பர்.
ஐயோ சேர் துணியம்மா சும்மா போகுது. ம்
சரி, இந்த சாரி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்
எங்க எப்போ எடுத்தது? இது பர்த்டே. இல்லை,
ம்
ஒரு வயசு
கசங்கி போட்டு ஒரு வருஷம். ஓ, ஒரு வருஷமாச்சு.
ஆனால் இங்கே பசங்க இல்லை பெருசா.
அது நான் அப்படியே வச்சிருக்கிறேன்.
அது பிளேட் பிடிச்ச அப்படி இருக்கு.
பிள்ளை பிடிச்சபடியே இருக்குது. ஒரு நேரம் அவசரம் வேண்டாம் உடுக்கலாம். இங்கே அப்படி ஓகே. நான் பிள்ளை பிடிக்க விடலாம்.
இதில் இது யார் டோவில மடித்து வைக்க போகிறேன் இந்த சாரி.
நீங்கள் லிதியா அந்த பர்த்டேக்கு ஒரு சாரியும் கொடுத்துக்கலாம்.
சரியா காசு மிச்சமே
ம் ஏ
உடுப்படுக்காத
சாரி நல்ல
உடுக்க தெரிஞ்ச உடுப்பம் தான் ஆசை இல்லை.
டோமினா கொடுத்து விடுவா.
நல்ல உடுப்பா. சாரி வந்து நாலஞ்சு இடங்களுக்கு இப்போ ஆட்டு ஜொலி பிளாக் சார் அக்கா நாலஞ்சு இடங்களுக்கு புளி பிடிச்சி அயன் பண்ணி வச்சிருந்தார் உடுப்பம். ஆனால் ஏன் உடுக்க சொல்லுங்க அப்போ ஏன்னு சொல்லு.
ம்
அப்போ பஸ்ஸில் தான் போனாங்க, தூரம் இல்லோ சத்தி வருமன்னு பயத்தில் உடுக்கல. இதில் உடுத்து கூட எல்லாம் தெரியல.
கவனம் லிதியா விழா போறீங்களா?
டக்குன்னு எப்படிங்க எப்படிங்க இதில் அவங்க உடுக்குறத லிதியா குட்டி பள்ளிக்கூடம் போன அப்புறம் உடுக்கணும் கூட்டத்துக்கு மீட்டிங்.
நல்ல
ம் இங்கே வாங்க இங்கே வாங்க மடிச்சு வைங்க லிதியா குட்டி. இந்த சாரி வந்து டென்மார்க்ல இருந்த ஒரு அம்மா வரைக்கும் கொண்டு வந்த சாரி.
நல்ல கலர் சாரி.
ம் ரெடியா இருக்கு,
ம்
இஞ்ச மடிச்ச சாரி
ரெடியா இருக்கு. நல்ல சாரியா?
குட்டி
ஓ
என்னோட இருக்கிற சாரியை காட்டுறேன். என்ன செய்றீங்க லிதியா? நம்ம
சாரி உங்கள்கிட்ட போதுமான சாரி இருக்குது என்ன?
சாரி போதுமான கொடுக்க தந்தது.
ம்
இதுவும் நல்லா புளி பிடிச்ச அயன் பண்ணா நிற்கும். லிதியா குட்டி
வந்து சாரி என்ன கனடாவில் எங்களோட வதனி அம்மா அனுப்பிடுவான்.
பதனி அம்மா அனுப்பின சாரி. இந்த சாரி நல்ல நான் பிடிச்ச சாரி, என்னோட கணவர் எடுத்து தந்த சாரி, முத முத பச்சை சாரி.
நல்ல பச்சை சாரி. ஆ நல்ல சாரி, பச்சை கலர்.
ஆ இது வந்து புறப்பக்கமாக மடித்து வச்சுக்கிறேன்.
ஒரு கல்யாணம் விட்டு கொடுத்துட்டு வச்சிருக்கீங்க அப்படியே?
ஆ ஒரு கல்யாணம் விட்டு கொடுத்தேன், கொடுத்து வேற ஒரு மூன்று வருஷம் இருக்கு.
புறம் புறம் இப்போ ஒரு கல்யாணம் விட்டு போகணும்னா சாரி எடுப்பான்னு சொல்லி.
ஏய் நான் சொன்னேன் உங்களுக்கு பா போய் சொல்ல கூடாது.
சி
இப்போ தானே தாராளமாக சாரி இருக்கு.
சாரி இருக்கு.
அது ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன் கல்யாணம் வீட்டுக்கு சாரி. அது வழியால் இருக்கு, இது இல்லை.
அது இதோ
மஞ்சள் விடுங்க, சும்மா மங்களகரமாக இருக்கும் கோயிலுக்கு.
ஏய் நான் உடுக்காட்டிலும் மங்களகரம் தான்.
ஆ மஞ்சள் முகமே வருக இப்படின்னு சொல்லுங்க.
ம் சரியா. நான் மஞ்சள் உடுப்பு ஒரு நாளும் போட்டதே இல்லை, அது போடுவோம். இந்த சாரி அப்போ எடுக்கல ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த சாரி. ஞாபகம் இருக்கு?
ம் இப்போ பத்தாயிரம் வரும்.
பத்தாயிரம் பேரா? இப்போ ரெண்டாயிரம் தான் பேர்.
இப்போ விலை கூட இல்லை சாரி. என்ன உங்களோட
என்றாலும் இது அந்த அளவுக்கு. அடுத்த சாரி ஒன்று காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு சாரிலும் ஒவ்வொரு இது இருக்கு மெமரி. இது என்ன சாரி? இதுதான் நான் சாரு அக்காவுடைய கல்யாண வீட்டுக்கு எடுத்த சாரி.
இதுவும் ஒரு வடிவான சாரி தான்.
ம் அப்படியா சாரி
அப்போ உங்களை சின்ன முகமாக இருந்தது இந்த சாரி கட்டுக்கு. இப்போ எனக்கு இப்போ ஒரு மெமரி வருது டக்குன்னு இந்த சாரியை பார்த்தோன்னா.
என்ன மாதிரி வருது?
அந்த மாதிரியை காட்டின ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தேன் இருந்தேன் இல்லை, சின்ன குட்டி முகமாக இருந்தேன்.
இருக்குது போனில் போனில் இருக்குது. அந்த ஃபோட்டோ வேணும் வேண்டாம் உங்களுக்கு அந்த முன்னு படத்துக்கு விட்டு விட்டேன் நான்.
ஆ
ஆ இந்த சாரி போட்டு உங்களுக்கு நான் முன்னுக்கு படத்தில் போட்டு வரேனே. இருக்கு என்னட்டு எனக்கும் பிடிச்ச சாரி, பிடிச்ச முகம், சின்ன முகம், நல்ல வடிவம்.
யுக்காண்டா
ம்
ம் வா ஓகே, இந்த சாரி வந்து இது வந்து லண்டன்லேருந்து எனக்கு அனுப்பின சாரி.
இது ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் வச்சுருக்கிறோம் இந்த சாரி, வெயிட் பண்ணிக்கொண்டே.
ஃபங்க்ஷனுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கு பாப்போம்.
அது வேறு ஏற்ற வேலையில் உடுப்போம்.
நல்ல பாரமான சாரி, நல்ல குவாலிட்டியான சாரி, கூரை சாரி.
ம் இது கூரை பட்டுச்சாரி.
ம் எனக்கு ஒரு அக்காவும் ஒரு அண்ணாவும் சேர்ந்து அனுப்பினேன்.
ம் அக்கா கொடுத்து விட்டா அண்ணன் கொண்டு வந்து தந்தவர்.
ரெண்டு பேரும் தான்.
ம்
நல்ல சாரி, வடிவா இருக்குன்னு சொல்லுங்க.
எங்கள் லிதியா கூடிய காணையில். ஓ பாப்பா. ம்
அதே மாதிரி நிறைய உடுப்பு நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
பாப்பா அந்த சாரி இந்த ப்ளவுஸ் சொல்ல
ம் இடம் இருக்கும்
அது சேர்த்து வச்சிருக்கலாம் அது.
அதுக்கு அப்படி செட்டை வச்சிருவோம்.
ஓ
அப்புறம் மாறுபடும்.
வேண்டாம் மேடம், புது மழை பட்டு வச்சேன் தாராளமாக இருக்கு.
அந்த சாரிக்கு வச்சா தான் இருக்கும் செட்டை.
இல்லை இல்லை, இடம் இருக்கு, எல்லாமே இருக்குது தாராளம். ஆ விடுங்க.
ஞானம் ஞானம்.
இந்த முத்தை பாருங்க, இஞ்சி முந்தியெல்லாம் வச்சு கட்டி இப்போ எல்லாம் வாங்கினா நிறைய காசுகள் வரும்.
ம்
எழுதியா குட்டி
இது உங்களோட கீ பர்த்தை கொடுத்த சாரி என்ன?
எங்க சாரி?
போட்டு பார்க்க அழகா இருக்கும்.
அது சேரில் அளவு இருக்கா?
அழகு சாரி வந்து எங்களோட அம்மா ஏதோ கொடுத்துட்டு
சாரி எங்க அம்மா?
ஆ ஆ எப்போ ப்ளவுஸை வச்சுருந்தீங்க?
வச்சிருந்தேன். ப்ளவுஸ் அம்மா இது போட மாட்டா, அப்போ சும்மா வச்சுட்டேன்.
ஆ டோமினா கொடுங்க.
ப்ளவுஸ் இருக்கு. இந்த சாரியை பாருங்க, இது வந்து சார் சார் உண்டு கல்யாண வீட்டுக்கு தைச்ச ப்ளவுஸ். யாழ்ப்பாணத்தில் சாரி எடுத்துனாங்க போய் எடுத்து வச்சு.
ம்
இனி கல்யாண வீடுகள் வந்தால் உடுப்பு நல்ல ப்ளவுஸ் என்ன டார்க்.
ம் கா வியாபாரம் என்ன செய்கிறாங்க? கழுத்தில் கொழுவுறா சாரி ப்ளவுஸ் சுற்றி போட போறியா? இவ்வளோ கா சாரி ப்ளவுஸ் அம்மா போட புரியலோ?
அம்மா போடுறது.
ஆ ஓ முடிச்சுடலாம் இந்த வீடியோ இல்லையா?
ஓகே,
பாய் சொல்லுவோமே. ஆ ஓகே, வீடியோடைய நாங்கள் நிறைய பகுதிக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் லிதியா குட்டின உடுப்பு அடுக்கி முடியவே நேரம் வந்துட்டுது. பிறகு நீங்கள் ஆறுதல் அடுக்கு மிச்ச உடுப்பில் இதான் இன்றைக்கு நாங்கள் இப்போ மழை காரணமாக வெளியாலையும் போக முடியாது.
இதான் இப்போ எங்களோட வேலை, பின்னர வேலை.
இந்த இந்த கிழமை எங்களுக்கு அந்த ஃபேமிலி விழாக்கள் எடுக்க முடியலை. என்ன போன ஃபேமிலி போன ஃபேமிலி என்ற போன கிழமை சில
பிஸி
பிஸி சம்பவங்கள் நடந்தபடியாக
சம்பவம்.
பெருஞ்சம்பவம்.
அப்போ நாங்கள் வீடியோ எடுக்க முடியலை. அப்போ இந்த கிழமை இந்த
இங்க லிதியா பாருங்க.
இந்த கிழமையை பார்ப்போம்.
கிழமையும் ஒரு பிஸி சம்பவங்கள் கிடக்கு. ஞாயிற்றுக்கிழமை போகணும் கோயிலுக்கு, கல்யாணத்துக்கு.
இந்த சாரி பாவாடையெல்லாம் அழகா இருக்குமா இப்போ?
ஓ அது அழகாக இருக்கும் சாரி பாவாடை.
ஆ ஓகே,
சாரி பாவாடை கட்டுறேன். சரி, நாங்கள் இந்த வீடியோ அவங்க இல்லையா ஆமாங்க முடிச்சுக்கொள்ளும்.
முடிச்சு கொள்ளுவோம். ஏன் கிளம்புங்க.
முடியும்.
அவ விட்டுட்டு முடிக்க கூட அவ விட்டு துவங்க கூட நான் அடிக்கலாம்.
ஓ, டக்குன்னு கை காட்டுவா. ம்
சரியா, ஓகே, சந்தோஷமா இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள.
ம் சரிங்க.
அப்புறம் உண்மையாவே இங்கே சரியான மழை குடமை வெளியாலே போயில. அப்போ நாங்கள் இன்றைக்கி நேற்று அலுமாரி எடுத்தபடியே இன்றைக்கி வீட்டை வேலையை வந்து இதுதான் எல்லாம் மடிச்செல்லாம் போய் கொண்டு தான் நீட்டேன்.
ம் இந்த காலையிலேருந்து தான் வேலை என்ன? ம் அப்போ வேலையை தான்.
ஓ காலை வந்து ஏன் போய் சொல்றேன் இல்லை, இன்றைக்கு இப்போ வெளியா பின்னேரத்தில் கூட வீடியோ எடுக்கிறோம் நாங்கள். அப்போ இன்றைக்கு எடுக்க இயலாது அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம்
அப்போ நாங்கள் இதே ஒரு வீடியோ பதிவு செய்யணும்னு எடுத்து நாங்கள் குட்டி.
ஆமாம். ம் ஏன் மாட்டக்கூடாதா? ம்
ம் அப்போ இப்போ டோபினா வந்தவா, டோபினா நான் தான் கூப்பிட்டேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாங்கன்னு சொல்லி வந்தவா.
அங்கே அங்கே ம்
இன்றைக்கு நாங்கள் வந்து லிதியா குட்டிக்கு உண்மையாகவே இப்போ லிதியா குட்டியோட குடும்பத்தனங்கள் எல்லாம் வந்து கூடுதலாக வெளிநாட்டு உறவுகள் கேட்குறவே அவாண்டிய சும்மா தனிப்பட்ட முறையில் அதை வீடியோ எடுத்து கூட போடுங்கன்னு சொல்லி கேட்குறவே.
ஓ
ஆனால் நாங்கள் அவள் ஏதாவது செய்தா அதை வீடியோ எடுக்க கொண்டு போய் அவள் செய்கிறவே இல்லை.
ஆ
அப்போ இன்றைக்கு ஓரளவு இப்போ இப்போ கதைக்கிறேன்னு இன்றைக்கெல்லாம் நிறைய கதைச்சிருக்கிறா. அப்போ எங்களோட வெளிநாட்டு உறவுகள் வந்து விரும்பி பார்க்கிறேன் லிதியா குட்டி இந்த குடும்பத்தனங்களை வந்து. அப்போ அதான் நாங்கள் இன்றைக்கு வந்து அதை ஒரு காணொலியாக போடணும் பண்ணி போட்டிருக்கோமே.
எழுப்ப கூடாது இல்லையா?
ம்
அப்போ இந்த எப்படி என்ன மறக்காம இல்லை சொல்லுங்க லிதியா குட்டின குடும்பத்தனம், லிதியா குட்டின கதை பேச்சுகளோ மேம் எல்லாம் ஓமா.
ஓமா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லிதியா சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.